வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் 100 வருஷம் பழமையான அமெரிக்கன் கார்கள், அதாவது உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த கார் எல்லாம் 1920ஆம் ஆண்டுல இறக்குமதி செய்யப்பட்ட ஸ்ரீலங்காவில் ஒரே ஒரு கார் தான் இந்த கார் நிக்கு. இந்த கார் வந்து அமெரிக்காண்ட கார் உண்டு. இது பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இந்த கார் 1920ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கார் தான். இது ஒரே ஒரு கார் தான் தற்சமயம் ஸ்ரீலங்காவில் இருக்குது. இந்த காருன்ற வடிவத்தை உங்களுக்கு பார்க்க தெரியும். ஒரு பிளைட்டுன்ற வடிவத்தில் இருந்து பிலிமவுத்தன்ற அமெரிக்கன்ற பிளைட் கம்பெனியோட கார் தான் இந்த கார். இப்போ இந்த கார்கள் அடிக்கிறதில்ல. அந்த கம்பெனி ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட அந்த கம்பெனி ஃபிட்டிங்களோடயே இருக்குது. பாருங்க, எவ்வளோ அழகான தோற்றத்தில் இருக்குது இந்த கார். இது வந்து ஒரு சிறு பதிவில் இருக்குது. இதில் உள்ள செல்லுகள், இது உள்ள சகல லைட், இதெல்லாம் ஒரிஜினல் அமெரிக்கன் செட்டுகளை இருக்குது. அதை விட டயர்களும் ஒரிஜினல் அமெரிக்கன் டயர்கள்லாம் இருக்குது. ஓனர் சொல்லியிருந்த அமெரிக்கன் டயர் தான் போட்டிருக்கு அந்த மாதிரி. அதை விட இதில் உள்ள அந்த கண்ணாடிகள்ல இருந்து அந்த ஃப்ரேமுகள், அதை விட சைட் பட்டங்கள், இந்த இதெல்லாம் ஒரிஜினல் கம்பெனியால் வந்த இதோடையே இருக்குது. பாருங்க, உருக்குலையாமல் இருக்குது. வந்து 100 வருஷம் என்றாலும் நம்ப இல்லாத அளவுக்கு நீட்டான முறையில் இருக்குது. ஏன்னா அந்த நாட்டின் உற்பத்தி அப்படி. இந்த காரை பார்க்க உங்களுக்கு தெரியும், அந்த ஒரிஜினலாக எப்படி இருக்குன்றதை பார்ப்பீர்கள். எவ்வளோ நீட்டு போக்கான காரை, வடிவம் அப்போ அழகான தோட்டத்தில் இருக்குது. பின்பக்கம் பாருங்கள், இப்படி கார் யாழ்ப்பாணத்துலேயும் ஒன்று தான் நிற்கு, இலங்கையிலேயும் ஒரே ஒரு கார் தான் தற்சமயம் இருக்குது. ஆனால் இது இப்போ விற்பனைக்காக இருக்குது. இதான் அந்த கம்பெனி பேட்ச். இதெல்லாம் ஒரிஜினல் அந்த வெள்ளிரும்புகளோடய இருக்குது. ஒரிஜினல் கண்ணாடிகள், ஒரிஜினல் பவர் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. அந்த சிக்னல் கிளாஸுகள், பவர்கள், இந்த தோட்டங்களில் நீங்கள் லோக்கல் எங்கேயும் இருக்காது. ஏன்னா பழைய புது வாகனங்களுக்கு லோக்கல் எடுக்கலாம். இது வந்து இதே உற்பத்தி வேறு செகண்ட் உற்பத்திகள் இருக்காது. இதெல்லாம் ஒரிஜினல் உற்பத்திகள்லாம். இந்த சிக்னல் கிளாஸ்ன்னா இந்த தோட்டத்தில் இருக்காது. பாருங்க, அதை விட இந்த பட்ஜுகள் இது கனகாலம் மங்கி இருக்குது. அமெரிக்கன் கொடி இருக்குது அந்த பட்ஜில். ஏன்னா அந்த அமெரிக்கன் உற்பத்தி அவ்வளோத்துக்கு தரமான உற்பத்தி. இந்த கார் கம்பெனி இந்த இது வந்து இப்போ பிளைட் தான் தயாரிக்கிறாங்க, கார் தயாரிக்கிறேன் ஓனர் சொல்லியிருக்கா. ஓனரும் ஒரு அமெரிக்கன் தான். இந்த ஒரிஜினல் கிளாஸ்கள் இருக்குது பாருங்கள், முன்பக்கங்கள். இதே வடிவத்தில் வேறு கிளாஸ் வராது இந்த ஷேப்புகளில். மற்ற இந்த காருண்ட பேட்ச் இருக்குது முன்னுக்கு. இந்த செல்லெல்லாம் ஒரிஜினல் செல்லுகள் பாருங்கள், நம்ப மாட்டீர்கள். 100 வருஷம் 1920ஆம் ஆண்டுங்க, இப்போ 2025ங்க, இவ்வளோ காலமே.
இது வந்து கனவேருக்கு இந்த வாகனம் வாங்காட்டியும் இந்த வாகனத்தை பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்குது. இவ்வளவு காலத்துக்கும் இந்த வாகனம் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இந்த கண்ணாடிகள், முன் கண்ணாடி பின் கண்ணாடியெல்லாம் ஒரிஜினல்லாம் இருக்குது. அதாவது புத்தகம் எல்லாம் வச்சுக்கிறார். வாகனத்தின் புத்தகத்திலேருந்து எல்லாம் இருக்குது அவர்கிட்டயே, அவற்ற பேர்லாம் இருக்குது. தற்சமயம் இந்த வாகனம் கார் வந்து விற்பனைக்காக இருக்குது. அதாவது பழைய காலத்து பொக்கிஷங்களை பராமரித்து வைக்கிறதுக்கும் சரி, சில பேர் சில சில ஹோட்டல்கள் சில சில முன்பகுதிகள் அழகுக்காக விடுறதுக்கும் இந்த காரை வாங்கலாம். அதை விட இது வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது இந்த கார் வந்து. உள் டேஷ்போர்ட் அமைப்புகளை பாருங்க. ஸ்டேரிங்கள், அந்த காலத்து டேஷ்போர்ட் அமைப்பு. இதுதான் டேஷ்போர்ட். இதெல்லாம் பழைய காலத்து, நாங்கள் ஒரு அளவு தான் பார்க்கலாம். ஏனென்றால் 100 வருஷம் அன்றைக்கு இந்த ஒரிஜினலில் வச்சு பராமரிக்கலாம். அதை விட ஓடாமல் நிற்கு. நீங்கள் எடுக்கிறாக்கள் ஒரு சர்வீஸ் போட்டு தான் ஓட வேணும். இந்த சைட்டு இந்த வெள்ளிரும்பு பட்டிகளை பாருங்கள், ஒரிஜினலாக எப்படி இருக்குன்றதை. அதை விட ஆக்சுவலாக ஃப்ரீயாக இருக்குது, அதாவது ஒரிஜினல் பொடியோடையே இருக்குது. அதை விட இது வந்து பெட்ரோல் தான். இதுக்கு வந்து பெட்ரோல் தான். பெட்ரோல் 9 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. இன்னும் திறந்து பார்ப்போம். எக்ஸாவில் இதெல்லாம் இருக்குது. பின் லொக்கெல்லாம் பாருங்க, இந்த லொக்கெல்லாம் வேலை செய்யுது இப்போ ஒரிஜினலாக. இது வந்து ஒரு தொன்மையான பொருள்ன்றதை சொல்லலாம் இல்லையா. ஆனால் இனி வரும் காலங்களில் உள்ள ஆட்களுக்கு இதை காட்டுறதுக்கு இதை வந்து இப்போவே ஒரு 100 வருஷம் இருக்குன்றா இனி வரும் காலங்களில் இன்னும் இதை வச்சு பராமரிக்கிறதுக்குரிய ஆட்கள் இதை வந்து வாங்கி கொள்ளலாம். சில பேருக்கு இந்த பழைய காருகள் பழைய விண்டேஜ் காருகளில் ஆர்வம் இருக்கும் வாங்குறதுக்கு, அப்படியான ஆட்கள் தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ஒரு சிறியன்றபடியாக ரெடி காசுக்கு தான் நீங்கள் எடுக்க வேணும். இதென்றால் லீசிங் எடுக்க இயலாது. பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது இந்த கார். இந்த கண்ணாடிகளை பாருங்க, ஒரிஜினல் கண்ணாடி இருக்குது மேல் பக்கங்கள். என்ன இவர்கிட்ட பழமை வாய்ந்த பொருட்கள் கணக்கு இருக்குது. இங்கிலாண்டோட அமெரிக்கன்ட அதை விட கணக்கன பொருட்களை பராமரித்து வாரார். அதை விட இவர் பராமரிக்கிற சில சில கஷ்டங்களுக்காக இவர் இதில் விற்பனைக்கு விட போகிறார். அடுத்து இந்த கார் பற்றிய மேலதிக தகவலை நாங்கள் ஓனரோடைய ஒரு கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மற்ற இது ஒரு அமெரிக்கன் கார், ஒரே ஒரு கார் தான் இலங்கையில் நிற்கின்றது கேள்விப்பட்டேன். மற்ற இதை பற்றி இருக்கா சொல்லுங்க.
ஓ, இது அமெரிக்கன் பிளைமவுத்னு சொல்றது.
ஓ.
இந்த கார் ஒரு கார் தான் இலங்கையிலிருந்து அமெரிக்கா வந்து இம்போர்ட் ஆகிருக்குது.
ஒரு கார் தான்.
ஒரு கார் தான்.
ஓ.
இது ஒரு இங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு நீதவான் தான் வாங்கியிருக்கிறார்.
ஓ.
அவர் இறந்த பிறகு நான் அவற்றை மகனோட கதைச்சு நான் இதை வாங்கினேன்.
ஆமாம்.
வாங்கி கொண்டு வந்து எல்லா வேலையும் செய்தாச்சு.
எல்லாம் நீட்டாக இருக்குது கார். ஆனால் பெயிண்ட் வந்து செகண்ட் பெயிண்ட் தானே?
இது செகண்ட் பெயிண்ட்.
Second paint. ஓ, இவ்வளோ காலம் 100 வருஷம்.
75-80 வருஷம்.
ஓ.
இந்த கார் இருந்தது. என்ஜின் எல்லாம் இருக்குது. ஒரு சில வேலைகளும் இருக்குது.
சின்ன சின்ன வேலை இருக்கு. அதை விட இது ஒரு ஷோரூம், ஷோகளுக்கு வைக்கிறதுக்கு சில சில பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு முன்னுக்கு.
இது வந்து ஹில்டன் ஹோட்டல்ல இருந்து வந்து பார்த்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பின்பக்கம் வந்து பிளேன் மாதிரி தான் இருக்கு.
ஓ, நான் பார்த்தேன். நான் பின்னுக்கெல்லாம் நீட்டான ஒரு படி அழகான தோட்டத்துல இருக்கு.
இந்த தோட்டத்துல தான் முதல் முதல் அமெரிக்காவிலும் அமெரிக்கன் பிளை மவுத் என்ற பேர்ல தான் பிளை நிக்குது.
இப்போ இது ஒரு பிளைட் கம்பெனியான் தானே?
பிளைட் கம்பெனியா யார் வந்து கேட்டவ.
ஓ.
நான் கொடுக்க இல்லை, எனக்கு இந்த பழைய பொருட்கள் ஆசை. அப்ப இது வாங்கி 20 வருஷம்.
ஆமாம்.
அப்ப இப்ப பிறகு அமெரிக்காவிலிருந்து எங்களோட தமிழாக்கள் வெள்ளக்காரோட தொடர்பு கொண்டு என்னோட கதைச்சு இந்த காரை அமெரிக்காவில் ஒன்று தரச்சு.
கொண்டு போனால் அங்கே இருந்து உங்களை
அமெரிக்காவுக்கு இந்த காரை கொண்டு போனால் இங்க வந்து ஏற்றுமதிக்குரிய கண்டெய்னர் சார்ஜ் மட்டும் தான் வரும்.
ஓ. வருமா?
ஏற்றுமதி டாக்ஸி இல்லை.
டேக்ஸி இல்லையா?
டாக்ஸி இல்லாமல் கொண்டு போகலாம்.
ஓ.
கொண்டு போனால் இந்த கம்பெனி இருக்குது.
ஓ.
அமெரிக்கன் பிளைமவுத் கம்பெனி அங்க ஆனா இந்த கார் இல்ல.
கம்பெனி இருக்கு. இல்லையா?
அந்த கம்பெனிலையும் இல்ல.
ஓ.
அவங்க சொல்றாங்கன்னா இந்த காரை கொண்டு வந்து தந்தால் நாங்கள் எத்தனை கோடி பெறுமதியான அந்த அவங்களோட ஷோரூம்ல கிட்டத்தட்ட 4000 5000 கார் நிக்குது.
ஓ. ஓமோ.
அந்த கார்ல ஒரு கார் டொனேஷனா தருவாங்க.
அப்படி தருவாங்க அவ்வளோத்துக்கு. மற்ற இந்த காரு அவங்களும் விரும்புகிறாங்களே அந்த பழைய காலத்து காரை. மற்றது என்ன இப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் இது நீங்கள் என்ன, இது என்ன விலை சொல்கிறீங்க?
நான் வந்து இது 20 வருஷமா விற்காம தான் வச்சிருந்தேன். சில பொருளாதார நெருக்கடிகள் சம்பந்தமா விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன்.
ஓ.
நான் 1.50 கொடுப்பேன்.
உங்க அந்த விலை.
ஓ.
சரி, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே. ஓகேண்ணா, நன்றி.
ஓ. சகல டாக்குமெண்ட்ஸ்களும் இருக்குது.
ஓகே, நன்றி.